ஒரு படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமாக இருக்கிறது அந்த படத்தோட வில்லன் கேரக்டர் தான் இருக்கும். ஏன்னா ஹீரோ கேரக்டரை விட பல மடங்கு வலுவாக இருந்தால் தான் அந்த கேரக்டர் எடுபடும், அந்த படத்தோட திரைக்கதை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ரசிகர்கள் அந்த படத்தை கொண்டாடுவாங்க. அப்படி பல உதாரணங்கள் சொன்னாலும் லேட்டஸ்ட்டாக நம்ம super star rajinikanth உக்கு மிகப்பெரிய வெற்றி படமானது jailer படம். இந்த படத்தோட வெற்றிக்கு பல காரணம் இருந்தாலும் மிக முக்கிய ஒரு காரணம் நம்ம வில்லனாக நடித்த விநாயகம் அப்படிங்கிறவர் தான். நமக்கே தெரியும், நம்ம விஷாலோட திமிரு, சிம்புவோட சிலம்பாட்டம் படத்தில் வந்து காமெடி வில்லனா அடியால நடிச்சிருந்த விநாயகம் மலையாளத்தில் பெரிய நடிகராக வில்லன் குணச்சித்திர கேரக்டர்னு அடிச்சு துவம்சம் பண்ணிட்டாரு. ஸோ அவர் தான் jailer படத்துலையும் வில்லன் அடித்து ஒரு பக்கம் காமெடியிலையும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மிரட்டலாவும் ரெண்டு விதமான பரிமாணத்தில் வந்து தெறிக்க விட்டுருப்பாரு. இப்படி jailer படத்தோட வெற்றிக்கு மிக முக்கியமாக இருந்த விநாயகம் ரஜினியை படம் முழுக்க படாத பாடுபடுத்தியிருப்பார். ஸோ அதே மாதிரி தான் இப்போ இதே வில்லன் விநாயகத்தை படாது பாடுபடுத்த பழிவாங்க ஒருத்தர் நடிக்க போறாரு. வேற யாரும் இல்லை, நம்ம மம்முக்கா என்கிற மம்முட்டி தான். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படத்தில் நடிக்க போறாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு மிக முக்கியமான சுவாரஸ்யம் அப்படின்னா, இந்த படத்தில் வில்லன் விநாயகம் இருக்கார் பார்த்தீங்களா, அவரு தான் மெயின் ஹீரோ. விநாயகத்துக்கு வில்லனா தான் நம்ம மம்முட்டி நடிக்கிறாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஹீரோவும் செய்ய துணியாத ஒரு விஷயம். அதாவது இப்போ மலையாளத்தில் ஒரு படம் உருவாக இருக்கிறது. இந்த படத்தை இயக்குபவர் ஜித்தின் ஜே ஜோஸ் அப்படிங்கிறது தான். அவர் யாருன்னா மம்முட்டியோட மகன் நடிகர் துல்கர் சல்மான் நடிப்பில் வெற்றி பெற்ற குரு படத்தில் வந்து கதையாசிரியராக பணியாற்றியவர். இந்த படத்தை மம்முட்டியே சொந்தமாக தயாரிக்கிறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நமக்கே தெரியும், மம்முட்டி அவர்கள் வந்து புழு அப்படிங்கிற படத்தில் வில்லனாக மிரட்டியிருப்பார். இப்போ லேட்டஸ்டாக ரிலீஸ் ஆன பிரம்மயுகம் படம் வந்து வில்லனாக மிரட்டி எடுத்திருந்தார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தனிப்பட்ட வில்லனா நடித்தா பரவாயில்ல, ஆனால் விநாயகம் ஒரு வில்லன் கேரக்டர் நடிக்கிற படத்தில் ஹீரோ நடிக்கிற படத்தில் அவருக்கு வில்லன் நடிக்கிறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்லவே இல்லை. ஏன்னா உதாரணத்துக்கு இதே விநாயகம் ஹீரோவாகவும் அவருக்கு வில்லனா ரஜினி நடிப்பாரா அப்படின்னா அது வாய்ப்பே கிடையாது. ஆனால் அப்படி இருக்கும்போது நம்ம மலையாள super star மம்முட்டியே நடிக்கிறார் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த இமேஜ், அந்த ஸ்டார்டம் இதை பற்றிலாம் கவலை கிடையாது. ஒரு நல்ல படைப்பா அதில் எந்த கேரக்டராலும் நடிப்பண்டா அப்படின்னு தான் சொல்லாமல் சொல்லியிருக்காரு நம்ம மம்முட்டி அவர்கள். ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒருவேளை இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுன்னா தமிழை ரீமேக் பண்ணால் இதே வில்லன் விநாயகத்துக்கு வில்லனா நம்ம super star rajinikanth நடித்தா எப்படி இருக்கும்? அவர் நடிப்பாரா இல்லைங்க அடுத்த விஷயம். பட் நடிப்பாரா அப்படிங்கிறத விட நடித்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள்.